இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சின்ன வெங்காயமும் தேங்காய் பாலையும் வச்சு ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவில் சின்ன வெங்காய புளிக்குழம்பு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். செய்யலாமா? வாங்க. நாம் இப்போ வந்து ஒரு மண் கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். நான் இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் உளுந்தும் எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு நூறு கிராம் அளவுள்ள பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பூண்டை வந்து ரெண்டாக கட் பண்ணி கட் பண்ணி அந்த பூண்டையும் இதோட சேர்த்துட்டு பாதி அளவு வதங்கணும். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறமா நான் அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உளிச்சு வெங்காயத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரை கிலோ சின்ன வெங்காயமும் இதில் சேர்த்துட்டு ஆயிலில் வந்து ஒரு பாதி அளவு வெங்காயத்தை வதக்கிடலாம். வதக்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முந்நூறு கிராம் தக்காளியும் நம்ம இதோட ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்திட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா குழஞ்சு இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இதோட ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளையும் போட்டு லைட்டாக வந்து ஒரு பத்து செகண்ட் வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, சாம்பார் தூளுன்னு சொல்லுவோம், குழம்பு மிளகாத்தூளுன்னு சொல்லுவோம். அந்த குழம்பு மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை நான் இந்த ஆயில்லையே வந்து ஒரு பத்துலேருந்து இருபது செகண்ட் நான் நான் வதக்கி விட்டுறேன். வதக்குனதுக்கப்புறமா நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளிக்கரைசலையும் நம்ம இதை வந்து ஒரு ஒரு கப்பு ஒன்றரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் தண்ணி ஊற்றி அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த புளிக்கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு ரெண்டு தேங்காய், நல்ல பெரிய சைஸ் தேங்காயாக ரெண்டு தேங்காயை அரைச்சி பால் பிழிஞ்சு ஒரு ஒரு லிட்டர் ஆகிற அளவுக்கு தேங்காய் பால் வந்து கெட்டியாக பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம புளி ஊற்றிருக்கோம் இல்லையா, நல்லா புளி கொதித்து அந்த வந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை நம்ம கடைசியாக இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த குழம்ப வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த வந்து மசாலாவெல்லாம் நல்லா கொதித்து தேங்காய் பால் வந்து இப்போ இந்த அளவுக்கு கொதி வரணும். கொதிச்சதுக்கப்புறமா இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வைங்க. வச்சுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நீக்கினா அப்படி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து குழம்பு வற்றி திக்காக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தேங்காய் பாலையும் சின்ன வெங்காயமும் வச்சு ஒரு அருமையான புளிக்குழம்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதத்தோட இந்த குழம்பு ஊற்றி அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடு சும்மா போய்க்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லை, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.